வணக்கம் பாரதிய ஜனதா கட்சியுடைய முப்பொருள் விழா இப்பொழுது ஆரம்பிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் முப்பொருள் பொருளா நிகழ்ச்சி நடைபெறுகிறது கிறிஸ்துமஸ் முன்னிட்டு நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் துறை அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய நாளை முன்னிட்டு நம்ம தென் சென்னை பாராளுமன்றத்துடைய வேட்பாளரும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வேளச்சேரி சட்டமன்றத்தினுடைய வேட்பாளர்கள் போட்டியிட்ட நம்முடைய அன்பு சகோதரி உள்ளோராக நம்முடைய மாநிலத்தினுடைய மாநில செயலாளர் நம்முடைய மாவட்டத்துடைய பிரபாயமான நம்முடைய அன்பு அண்ணன் எஸ் ஜி சூர்யா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம் சிறுபான்மையுடைய மாவட்ட தலை மாவட்ட சிறுபான்மையுடைய மாநில துணைத் தலைவர் திரு எம் பி ஜான்சன் அவர்களையும் வருக என்று வரவேற்கிறோம் மாநில செயலாளர் திரு ஹரிமரனையும் வருக வருக வரவேற்கிறோம் நம்முடைய மாற்றினுடைய பொதுச் திருமதி சாயராம் லட்சுமி வருகை என்று வரவேற்கிறோம் நம்முடைய மண்டல் தலைவர் இளம் சிங்கம் திரு ஆர் செந்தில் வருக வருகை வரவேற்று உங்கள் அனைவரின் சார்பில் நம்முடைய இப்பொழுது இந்த விழா ஆரம்பிக்க நம்முடைய

இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாவட்ட தலைவர் சாய் சத்தியன் அவர்களுக்கும் மாநில செயலாளர் சகோதர் சூர்யா அவர்களுக்கும் மற்றும் ஜான்சன் அவர்களுக்கும் சிறுபான்மை அணி தலைவர் ஆம்பரோஸ் அவர்களுக்கும் சாய் லக்ஷ்மி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கேன்ஸ் அவர்களுக்கும் ஃபாதர் சுசைராஜ் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மண்டல் தலைவர் செந்தில் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநில மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களோடு சேர்ந்து கொண்டாட வந்திருக்கும் தாய்மார்கள் சகோதரிகள் சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் உங்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நாம் கொண்டாடுகிறோம் எல்லாம் பசியோட இருப்பீங்க அதனால நான் அதிகமாக பேச விரும்பலை அதிகமாக அன்பை தான் அனைத்து மதங்களும் போதிக்கிறது எல்லோரும் ஒருவருக்கு ஒருவரும் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மதம் நமக்கு எல்லா மதமும் நமக்கு போதிக்கிறது அதனால் எந்த மத வேற்றுமையும் இல்லாமல் மன ஒற்றுமையோடு நாம் எல்லாம் பணியாற்ற வேண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரி டெய்சி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் அனைவருமே யார் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டிருப்பது அதைத்தான் நீங்கள் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்றைய முன்தினம் ஒரு அமைச்சர் வீட்டிற்கு சென்று இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடிவிட்டு இந்த பாரத தேசத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை அவர்

なるほど。<music> ਉਹਨਾਂ ਦਾ ਲਾਈਕ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਵਾਲੇ ਹੈ

டைம்ல வந்துட்டாங்க தலைவர் ஆனா என்னதுங்க பத்தில டிக்கு انا பின்னால ஒரு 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 अलि <laughs> <laughs> இந்தியாவில் கோவிட்19 தொற்று பாதிப்பு அதிகம் உள்ளதால் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளும் அரசு மேற்கொள்ளும் என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் ஹர்ஷவர்தன் தெரிவித்துள்ளார் Able, thumpUSA ThumpUSA or Able, kia51, box FAlly, horrible, wahda, анс நீங்க யார உங்களுக்கு தெரியும்